பணிசெயல் முறைமை. பணிசெயல் முறைமை என்றால் இங்கிலீஷில் சொல்கிறது ஒப்பரேட்டிங் சிஸ்டம். ஒப்பரேட்டிங் சிஸ்டம் ஷோர்ட்டாக சொல்கிறது OS. அப்போ பணிசெயல் முறைமை தமிழால், இங்கிலீஷில் ஒப்பரேட்டிங் சிஸ்டம். ஒப்பரேட்டிங் சிஸ்டம் என்றால் வந்து ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் விளங்கணும், இது ஒரு சாஃப்ட்வேர். அதாவது கம்ப்யூட்டரில் இரண்டு பிரிவுகள் காணப்படுது. ICT என்றாலே முழுமையாக கணினியை பற்றி படிக்கிறது தான் ICT. அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. கணனியில் கணனியை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வன்பொருள், இன்னொன்று மென்பொருள். வன்பொருள்னு இங்கிலீஷில் சொல்கிறது வந்து ஹார்ட்வேர், மென்பொருள்னு சொல்கிறது சாஃப்ட்வேர். ஹார்ட்வேருக்கு உதாரணம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லாட்டி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ரம். ரம் ஒரு கம்ப்யூட்டரில் ஹார்ட்வேர், சரியா? இந்த ரம்மையும் பயன்படுத்துகிற ரம் வந்து ஒரு தற்காலிக மெமரி. அதாவது நாங்கள் கம்ப்யூட்டரை ஒன் பண்ண நிலமையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களோட யூசர் டேட்டா, எங்களோட சின்ன சின்ன ஃபைல்ஸ் டேட்டாலாம் எங்களோட ப்ரொசஸர் வந்து, ப்ரொசஸர்ன்றது வந்து அதுவும் ஒரு ஹார்ட்வேர். ப்ரொசஸரும் ஹார்ட்வேர், ரம்மும் ஹார்ட்வேர். ஹார்ட் டிஸ்க்குன்னு கேள்விப்பட்டிருப்போம், ஹார்ட் டிஸ்க் ஒரு ஹார்ட்வேருக்குள்ளே வரும். மதர் போர்ட்டும் ஒரு ஹார்ட்வேருக்குள்ளே வரும். இதேமாதிரி இன்னும் சில சில ஹார்ட்வேர் டிவைசஸ் இருக்குது. இதை உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ எங்களோட ப்ரொசஸர் தான் வந்து கணனின்ற மூளை. ப்ரொசஸர் இல்லாமல் ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஒர்க் பண்ணாது. மிகவும் கட்டாயமான ஒரு யூனிட், ஹார்ட்வேர் யூனிட் ப்ரொசஸர். அதோடு சேர்த்து அந்த ப்ரொசஸர் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் சில கம்போனன்ட்ஸ், அதாவது ரம், அதான் சொல்ல வந்தேன். நம்ம ப்ரொசஸர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு தகவல் ஒன்று அதுக்கு தேவைண்டா அது உடனே வந்து ஹார்ட் டிஸ்க்கும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான், ரம்மும் ஸ்டோர் பண்ணுறது தான். ஆனால் நாங்கள் ஒரு வேர்ட் ஃபைல், அதாவது ஒரு எக்ஸல் ஃபைலை நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த எக்ஸலுக்குரிய அந்த ஃபைல், அந்த டேட்டாஸ் எல்லாம் ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரம்முக்கு லோட் பண்ணி ரம்லாம் வச்சுருக்கோம். ஏன்டா ப்ரொசஸர் வந்து ஹார்ட் டிஸ்கில் போய் எடுக்க போனால் ஹார்ட் டிஸ்கில் நிறைய இருக்கும். எங்களோட வேர்ட் ஃபைல், எக்ஸல் ஃபைல் மட்டும் இல்லை, எங்களோட கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணிக்கிற இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது இந்த பணிசெயல் முறைமை ஃபைல்ஸ், அது வந்து நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். அதில் 5000த்துலேருந்து 10,000 அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் வேர்ஷனை பொறுத்து நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். பணிசெயல் முறைமையிலையும் எக்ஸல் மட்டும் இருக்கா, வேர்ட் இருக்கும், பவர் பாயிண்ட் இருக்கும். அப்படி இருக்கிறதால நாங்கள் இப்போ யூசர் வந்து இந்த இதை எக்ஸலை யூஸ் பண்ணிகிட்ருக்காருன்னா எக்ஸலுக்குரிய சில டெம்ப்ரரி அதை இயங்குறதுக்கு தேவையான அத்தியாவசியமான சில ஃபைல்களை ரம்முக்கு லோட் பண்ணி வச்சுக்கேன்டா அது ப்ரொசஸரில் போய் தேடி எடுத்துகிட்டு வர்றதுக்கு டைம் ஆகும். டைம் ஆகுனா எங்களுக்கு எங்களோட ஃபோன் லோட் ஆகுனாலே எவ்வளோ எரிச்சல் ஒன்று வருது. இப்போ நாங்கள் ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்ய போகிறோம், கூகுள் சர்ச் ஒன்று, அதை நீங்கள் கிளாஸ் முடியோட்டு போய் உங்கள் ஃபோனை எடுத்து ரம் இந்த சர்ச் பண்ணி பார்க்க போகிறீங்க. இந்த சேர் சொன்ன கிளாஸில் ரம்முன்னு என்னென்னு பார்ப்பேன், எப்படி இருக்குது சாமான்னு பார்ப்போம்னு பார்க்க போகக்குள்ள அது வந்து உங்களுக்கு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணுறீங்க, அது கொஞ்சம் லோட் ஆகிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கூகுள் வர்றது ஆர் அடித்தா திரும்ப ஏ அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு 1 மினிட் ஆகுதுன்னா எப்படி ஒரு எரிச்சல் ஒன்று வரும் எங்களுக்கு. அப்போ அது வந்து எங்களோட ஃபோனும் அந்த நிலைமை தான். ஃபோன்லேயும் ரம் இருக்குது. நீங்கள் சில ஃபோன் வாங்கும்போது ரம் எத்தனை, அதில் ஸ்டோரேஜ் எத்தனைன்னு கேட்பாங்க. அந்த ஸ்டோரேஜ் தான் ஹார்ட் டிஸ்க், அந்த ரம் தான் ரம். ஃபோன்லேயும் இருக்குது. அது ஃபோனும் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தானே, அதுலேயும் எல்லாம் இருக்குது. ஃபோனும் ஒரு வகையான கம்ப்யூட்டர், ஒரு டைப் ஆஃப் கம்ப்யூட்டர் தான் ஸ்மார்ட் ஃபோன். அப்போ அந்த ப்ரொசஸர் இந்த ஹார்ட் டிஸ்கில் போய் எடுத்துச்சுன்னா லேட் ஆகும். அதுதான் ரம்மில் லோட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கு தான் ரம் கூட இருக்கிற ஃபோன் எல்லோரும் வாங்க போகிறதுக்கான ரீசன், நாங்கள் ஒரு ஆப்ஸை மட்டும் ரன் பண்ணிகிட்ருக்க மாட்டோம். அதாவது எக்ஸலை மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்க மாட்டோம். சைடில் யூடியூப்பில் இல்லாட்டி ஸ்பாட்டிஃபைல சாங்ஸ் எதுவும் ப்ளே பண்ணிக்கும் பேக்ரவுண்டில், எக்ஸல் டைப் பண்ணக்குள்ளே போர் அடிக்க அப்படி இப்படின்ட்டு. இன்னொரு சைடில் அதுக்கு முதல் பவர் பாயிண்டில் ஒரு வேலை ஒன்று செஞ்சுட்டு இருந்திருப்போம், அதை க்ளோஸ் பண்ண மறந்துருப்போம், அது ரன் ஆகிட்டுருக்கும். அப்போ அதுக்கு நம்மள ஒரு சின்ன இடம் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். ஃபோன்லேயும் அப்படி தான், நாங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணியிருப்போம், அதை கிளியர் பண்ண விட்டுருப்போம், வாட்ஸ்அப் நம்மளால் லோட் ஆகிட்டுருக்கும். திரும்ப யூடியூப் பார்த்துட்டு வந்திருப்போம். இப்போ ஏதோ PDF ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு ICT பேப்பரோ இல்லாட்டி ஒரு சயின்ஸ் பேப்பரோ பார்த்துட்ருப்போம். அப்போ பார்த்துட்டு இருக்கக்குள்ள அந்த ரம் குறைய இருந்த ஏன் லோட் ஆகுறேன்டா, அந்த ரம்மில் ஆல்ரெடி அந்தந்த ஃபைலெல்லாம் வைக்க போகல அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு 4 GB ரம்மெண்டா அதுக்கு ஒரு 100 MB ஒரு 500 MBன்னு பிடிச்சிட்டு வரக்குள்ள அந்த ரம் ஃபுல்லாகிட்டு வரும். அப்போ நாங்கள் நிறைய அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி போகக்குள்ள கூட ரம் இருந்தால் நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணுற அந்த அப்ளிகேஷன், அந்த ப்ரோக்ராம், அந்த சாஃப்ட்வேர் வந்து லோட் ஆகாமல் வரும் எங்களுக்கு. அதே எங்கள் ஃபோன்ற ரம் ஒரு 2 GB தாண்டு வச்சுக்கிட்டா நாங்கள் கொஞ்சம் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ண விட்டுருக்கோம். அடுத்த அப்ளிகேஷன் ஒன்று இப்போ ரம்மை பற்றி சர்ச் பண்ணுறது கூகுளில் ஓப்பன் பண்ண போகல லோட் ஆகும், எரிச்சல் வரும். அதுக்கு தான் ரம் கூட உள்ள ஃபோன் ஒன்று எடுங்க, ரம் எத்தனை 8 GB நான் நல்லம் அப்படி பார்க்குற கேமிங்ஸுக்கெல்லாம் நிறைய ஃபைல்ஸ் ரன் ஆகும். அதுதான் கேமிங்ஸ் எல்லாம் நல்ல நல்ல ஃபோனில் ரன் ஆகும், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. PUBG, free ஃபயர்லாம் அப்படி நல்ல நல்ல ரம் கிராஃபிக்ஸ் கார்ட்ஸ்லாம் வேணும். அப்போ நாங்கள் இந்த உதாரணம் எதுக்கு வந்த ஹார்ட்வேருக்கு. அப்போ நாங்கள் இந்த பாவிக்கிற அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ண இந்த ரம், இந்த ஹார்ட் டிஸ்க், அந்த சர்வர், அதெல்லாம் ஹார்ட்வேருக்கு உதாரணம். சர்வர்ஸ்லேயும் சர்வர்ன்றது பெரிய கம்ப்யூட்டர், அதுலேயும் பெரிய பெரிய அளவிலான ஹார்ட் டிஸ்க், பெரிய பெரிய கெப்பாசிட்டி, டிபி கணக்கில் அப்படியான கெப்பாசிட்டி உள்ள ஒரு ப்ரொசஸர் இருக்காது, நிறைய ப்ரொசஸர் இருக்கும். அது என்ன, அது பெரிய வேலையை செய்ய போகுது, நிறைய பேருக்கு வேலை செய்ய போகுது. இது ஃபோன், கம்ப்யூட்டர், எங்களோட லேப்டாப்பெல்லாம் எங்களுக்கு மட்டும் வேலை செய்ய போகுது, அதால் அது காணும். நிறைய பேருக்கு வேலை செய்கிறேன்டா அதுக்கேற்ற மாதிரி அதில் கெப்பாசிட்டி இருக்கணும். இல்லாட்டி சொன்ன மாதிரி ஒருத்தன் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தால் அடுத்தவன் ஓப்பன் பண்ணக்குள்ளே சுற்றி கொண்டு இருக்கும், எரிச்சல் வரும். அதான் பிரச்சனை. அப்போ முதல்ல நாங்கள் ஹார்ட்வேர் என்ன, சாஃப்ட்வேர் என்னன்னு ஒரு தெளிவான ஒரு அறிவு இருந்தால் தான் ஓஎஸ் என்னன்னு சொல்லி விளங்கணும். அதுக்குரிய ஃப்ரீ ரிக்வெஸ்ட், அதாவது நாங்கள் ஓஎஸ் படிக்கிறோன்னா எங்களுக்கு ஹார்ட்வேர்னு என்ன, அதுக்குரிய உதாரணம். ஹார்ட்வேர் எங்களுக்கு ஏன் அதிகமாக தேவை, அதுக்குரிய விளக்கம். அதை வந்துட்டு அடுத்தது சாஃப்ட்வேருக்கு வருவோம். சாஃப்ட்வேர் வெறும் ஹார்ட்வேரை மட்டும் வச்சு, அதாவது ரம்மை மட்டும் வச்சோ இல்லாட்டி ஹார்ட் டிஸ்கை மட்டும் வச்சோ இல்லாட்டி ப்ரொசஸரை மட்டும் வச்சோ எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம். அதை நாங்கள் கூட தரம் ஃபோன் பாய்க்கிறோம், ஃபோனில் ரம் இப்போ என்ன ரம் 4 GBன்னு சொல்கிறோம். எப்போ சரி நாங்கள் ரம்மை பார்த்திக்குமா, இதான் என் ஃபோனில் ரம்னு சரி யார்கிட்ட சரி காட்டுறோமா? இல்லை. அது எங்களோட ஃபோனுக்குள்ளே இன்பில்ட்டாக மதர் போர்ட்டில் எங்களோட கம்ப்யூட்டருக்குள்ளே எங்கள் லேப்டாப்புக்குள்ளே கம்பெனியால் மேனுஃபேக்சரால் அது உருவாக்கி அதுக்குள்ளே அதை ஃபிட் பண்ணி வச்சிட்டான். எங்களுக்கு அதில் ஃபங்க்ஷனும் தெரியா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று ஃபோனை உருவாக்கின கம்பெனியோட பேர் தெரியும். என்கிட்ட ஐஃபோன் இருக்குது, இந்த சாம்சங் இருக்குது, நான் ரெட்மி யூஸ் பண்ணுறேன், என் computer Dell computer, HP use பண்ணுறேன், ஏசர் யூஸ் பண்ணுறேன், ஐமேக் யூஸ் பண்ணுறேன், ஆப்பிள் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடலும் தவிர அதை தாண்டி ரம் என்ற இத்தனை ஜிபி, என்ற 4 GB RAM, 8 GB RAM, அவ்வளோதான் சொல்லிடலுங்க. ரம்ன்ற என்ன என்ன டிரான்சிஸ்டர் வச்சு உருவாக்கப்பட்டுச்சு, என்ன தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுச்சு, எப்படி வேலை செய்யுதுன்னு அறிவு எங்கள் சாதாரண மக்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு ICT ஸ்டூடெண்ட்டாக ICT படிக்கிறேன்டா, ஃப்யூச்சரில் ICT ஃபீல்டில் என்ட்ராருண்டா, கூட பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்த cyber security, hacking, ethical hacker அந்த சைட்டெல்லாம் போகிறோன்னா கம்ப்யூட்டரில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் எப்படி இன்டர்னலாக உள்ளுக்க ஃபங்க்ஷன் ஆகுது அது தெரிகிற ஆளால் தான் ஒரு சிஸ்டத்தை ஹெக் பண்ணேலும். சும்மா மேலால் வச்சு ஒரு ஹேக்கிங் சாஃப்ட்வேர் அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்படிலாம் ஹேக் பண்ண இயலாது. அதெல்லாம் செய்யாதீங்க. முறை இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்களோட ஃபோன் கம்ப்யூட்டர் லேப்டாப் தான் ஹெக் ஆகும். ஏன்னா அது ஆல்ரெடி ஒரு ஹெக்கரால் உருவாக்கப்பட்ட சாஃப்ட்வேர். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணால் அவன் பார்த்துருவான் உங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும். அதுக்கப்புறம் உங்களோட கேமராவை ஹெக் பண்ணுதா, உங்களோட மைக்கில் அவன் கேட்குறான்னா அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. அதனால் அதை துறைசார் அறிவு இல்லாமல் அப்படியான விஷயங்களுக்கு இந்த யூடியூப்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு போவானோ, இதுதான் பிரச்சனை. சரி, பாடத்துக்கு வருவோம். அதில் வந்து அதில் தான் ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர்னு சொல்கிற என்ன விளக்கம்டா, நாங்கள் கண்ணால் பார்த்து யூஸ் பண்ணலும். அதாவது வாட்ஸ்அப் ஒரு சாஃப்ட்வேர். வாட்ஸ்அப்பில் அந்த ICT பேப்பரை கொஞ்சம் அனுப்பி விடுன்னு சொல்லும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப்பை பார்ப்போம். பச்சை கலரில் அந்த லோகோவோட நிற்கும் வாட்ஸ்அப்புண்டு. அதை ஓப்பன் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் கொடுத்து அதுக்குள்ளே போய் சொன்னவன்ட அந்த பேரை சர்ச் பண்ணி, இல்லாட்டி மெசேஜ் ஆல்ரெடி அனுப்பியிருந்தால் அதில் இருக்கும், அதில் போய் தொட்டு பிடிஎஃப்பை சென்ட் பண்ணிவிடுவோம். இதுதான் சாஃப்ட்வேர். அதை நாங்கள் பார்க்கலும் மற்றவங்களுக்கு காட்டலும். ஆனால் அதில் இன்னொரு விளையாட்டு இருக்குது. அது உள்ளால் உருவாக்கப்படுறது கோடிங்ஸ். அதை பற்றி பார்த்துருப்பீங்க. அது சொல்கிற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். அப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் சைட் போகிறண்டா அந்த சாஃப்ட்வேர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சாதாரண ஆட்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஐசிடியை படிக்கிறவங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு சின்ன ஒரு நாலேஜ் ஒன்று இருந்தால், நீங்கள் ஓ லெவல் ஏ லெவல்லாம் பாஸ் பண்ணி ஒரு ஐடி டிகிரி செய்ய போகல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகுறண்டா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் தெரியாமல் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் செய்யலாம். என்ன எப்படியாவது உருவாக்குற, அது வாட்ஸ்அப் இருக்குன்னா வாட்ஸ்அப் எப்படி உருவாக்குற, அது எல்லாத்துக்கும் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லாம். அதாவது நீங்கள் அனுப்பின மெசேஜ் உங்களோட ஃப்ரெண்ட் ஆஃப்லைனில் இருந்தால் 1 டிக் குலோன், ஆன்லைனில் இருந்தால் டபுள் டிக் குலோன். மெசேஜை பார்த்துட்டாருண்டா ப்ளூ டிக் ஆகணும். அது அதெல்லாம் அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் சொல்லி கிடக்கு. அந்த சொன்ன விஷயங்கள் தான் நடக்குங்க. அது உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும், உங்களோட ஃப்ரெண்டுக்கும் அப்படி தான் இருக்கும். இந்த உலகத்தில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற மில்லியன் கணக்கான யூசர்ஸ் இருக்காங்க அந்த வேர்ல்டு ஃபுல்லாக. அவங்க எல்லாருக்குமே அது ஒரே மாதிரி தான் இயங்கும். ஏன்டா அது அப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அது உருவாக்கப்பட்ட மாதிரி தான் அது இயங்கும். அதான் விஷயம். ஆகவே இந்த ICT படிக்கிறவங்களுக்கும் Grade-8 ஒரு தெளிவொன்று இருக்கணும். இப்போ நீங்கள் கோடிங் அதுக்குள்ளே போகாட்டிலும் சாஃப்ட்வேர்னால் இது சாஃப்ட்வேருக்கு வேறு நிறைய உதாரணங்களுக்கு வாட்ஸ்அப் மட்டும் இல்லை. நீங்கள் பார்க்குற எக்ஸல், நீங்கள் கேம் ஒன்று விளாட்றீங்கன்னா உதாரணமாக பப்ஜி என்ன, பப்ஜி ஒரு சாஃப்ட்வேர், சரியா? அதே மாதிரி டைப்பிங் செய்கிறதுக்கு பவர் பாயிண்ட்ஸ் அதில் யூஸ் பண்ணுறீங்கண்டா அது ஒரு சாஃப்ட்வேர். கூகுள் ஆன்லைன் சர்ச் பண்ணுறீங்கன்னா கூகுள் க்ரோம் இன்ஸ்டால் பண்ணிக்கணும், அது ஒரு சாஃப்ட்வேர். அது ஒரு சர்ச் என்ஜின் சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேரில் நிறைய டைப் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the type தான் OS, operating system.
பணிசெயல் முறைமை அது ஒரு சாஃப்ட்வேர். ஆனால் ஒரு ஒரு சாஃப்ட்வேரும் ஒரு ஒரு நோக்கத்துக்கு உருவாக்கப்படும். வாட்ஸ்அப்பில் நோக்கம் மெசேஜ் பண்ணுற, கோல் கைக்கிற, ஏதாவது PDF photos send பண்ணலும், வீடியோ சென்ட் பண்ணலும், அந்த நோக்கம். எக்ஸல்ற நோக்கம் நிறைய பேர் எங்களோட ஸ்கூல் மார்க் ஷீட்லாம் டைப் பண்ணி பார்த்திருப்பீங்க, அதில் டைப் பண்ணுற. பவர் பாயிண்ட் லெட்டர்ஸ் அதில் டைப் பண்ணுற. கூகுள் குரோம்ன்ற நோக்கம் சர்ச் என்ஜின், இந்த வேர்ல்டு வைட் இன்டர்நெட்டில் இருக்கிற வெப்பில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு தான் அந்த சர்ச் என்ஜின் கூகுளால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை இன்றைக்கி மில்லியன் கணக்கானாக்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் யூஸ் பண்ணிப்போம் நிறைய தரம். கூகுளில் பேப்பர்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிப்போம் போய். Grade-8 papers, 7 papers அப்படின்னு அடித்தா இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருந்தால் உங்களுக்கு வரும், இல்லாட்டி வராது. அதுவும் யாரோ ஒரு ஆள் அப்லோட் பண்ணி வச்சுக்கணும் உங்களுக்கு, அப்போ தான் வரும். அதே மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பணி செயல் முறைமையும் வந்து ஒரு சாஃப்ட்வேர். அது என்னதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, இந்த Grade-8இல் உங்களுக்கு விண்டோஸ் 10 அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது இப்போ வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் மெசேஜ் அனுப்பலுமான்னு கேட்டால் இல்லை, வாட்ஸ்அப் மாதிரி நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வைபர் ரெண்டு ஒன்று இருந்து முதல் அப்படியான நிறைய இருக்குது. அதில் வந்து அதே மாதிரி விண்டோஸ்லேயும் விண்டோஸ் எக்ஸ்பியிலேருந்து விண்டோஸ் 7 வந்து 7க்கு அப்புறம் 8 வந்து 8 அப்புறம் 8 பாயிண்ட் வந்து அதுக்கப்புறம் விண்டோஸ் 10 வந்து இப்போ விண்டோஸ் 11 இருக்குது. ஆனால் உங்களுடைய சிலபஸில் போட்டிக்கு விண்டோஸ் 10, ஆனால் கிட்டத்தட்ட 10 11 சேம் தான், பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை. அப்போ விண்டோஸ் 10 சாஃப்ட்வேர் அது என்னத்துக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றா, அதுதான் வந்து எங்களோட கம்ப்யூட்டரை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேவையான அவசியமான ஒரு சாஃப்ட்வேர். இப்போ எங்களோட கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கிட்டோம்டா, கடையில் எங்களுக்கு எல்லாம் வாங்கி ஷாப்பில் கம்ப்யூட்டர் ஷாப்பில் வாங்கியாச்சு. அதில் ரம் இருக்குது, ஹார்ட் டிஸ்க் இருக்குது, மானிட்டர் இருக்குது, கீபோர்ட் இருக்குது, மவுஸ் இருக்குது. இதை வந்து நாங்கள் பவர் ப்ளக்கை கனெக்ட் பண்ணி பிசி ஆன் பண்ணுறோம், இல்லாட்டி லேப்டாப் ஆன் பண்ணுறோம். எங்களுக்கு அந்த ஓப்பன் ஆகி வாரது சாஃப்ட்வேர், அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அந்த பணி செயல் முறையை தான் நாங்கள் பார்க்குறோம். அதுதான் பணி செயல் முறைமை. அந்த சாஃப்ட்வேர் எங்களோட கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணப்பட்டு இருந்தால் தான் நாங்கள் எங்கள் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணலாம். அதுதான் பணி செயல் முறைமை.
அப்போ நாங்கள் இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்த்தோம்? கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்னு என்ன, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்னு என்ன, சரியா? அதில் என்னென்ன வகையான ஹார்ட்வேர்ஸ் இருக்குது, அது என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுது, சரியா? அடுத்தது சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேரில் நிறைய டைப் இருக்குது. அதில் ஒரு டைப் தான் பணிசெயல் முறைமை, ஆப்ரேட்டிங் சிஸ்டம், OS. இந்த OS இல்லாமல் நாங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கம்ப்யூட்டரை வாங்கி வச்சுருந்தாலும் எங்களில் ஒர்க் பண்ணல. நாங்கள் இந்த கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு பாஸ்வேர்ட் போட்டிருந்தால் பாஸ்வேர்ட் என்டர் பண்ணிவிட்டு உள்ளே போய் நாங்கள் ஒரு லெட்டர் ஒன்று டைப் பண்ணணும்னா வேர்ட் வந்து ஒரு சாஃப்ட்வேர். இப்போ OS மட்டும் பணிசெயல் முறைமை மட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் அந்த பணிசெயல் முறைமை மட்டும் வந்துட்டு கம்ப்யூட்டர் அதோடய நிற்கும், அதுக்கு அங்கே ஒன்றும் செய்யலை. டைப் பண்ணணுமெண்டா வேர்ட் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த சாஃப்ட்வேரை நாங்கள் இன்டர்நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி இல்லாட்டி சிடியில் வாங்கி அதை கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ இன்ஸ்டால் பண்ணினா எங்களுக்கு லெட்டர் டைப் பண்ணலாம். அப்போ என்ன பார்த்துருக்கோம்? சாஃப்ட்வேர்னு என்ன, அதில் பயன்பாடு. ஒவ்வொரு சாஃப்ட்வேரும் ஒரு நோக்கத்துக்கு தான் உருவாக்கப்படும். அப்போ இந்த பணி செயல்முறையோட நோக்கம், ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட நோக்கம் வந்து கம்ப்யூட்டரில் பேசிக் அந்த விஷயங்களை எங்களுக்கு வழங்குற. அந்த பணி செயல் முறைமைக்கு மேலே தான் நாங்கள் கேம் ஒன்று இன்ஸ்டால் பண்ணுறண்டாலும் சரி, இல்லாட்டி டைப் பண்ணுறதுக்கு OS இந்த சாரி வேர்டு அல்லது எக்ஸல் இன்ஸ்டால் பண்ணுறனாலும் சரி, நாங்கள் வந்து என்ன சரி ஒன்றா அதுக்கு மேலே தான் இன்ஸ்டால் பண்ணுவோம். இல்லாட்டி கூகுள் க்ரோம் ஒன்று சர்ச் இன்ஜின் போடுறண்டாலுமே அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பணி செயல் முறைமைக்கு மேலே தான் நாங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ கேள்விகள் வர போக்கில் இப்படி வரலாம். கம்ப்யூட்டருக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு சாஃப்ட்வேர் எது என்றால் நீங்கள் பணி செயல் முறைமை என்று எழுதணும். பணி செயல் முறைமையோட பயன் என்னென்னு கேட்டால் என்ன சொல்கிற? பணி செயல் முறைமை தான் கணனி இயங்குவதற்கு தேவையான ஒரு அடித்தளத்தை வழங்குகிறது. பணி செயல் முறைமை இல்லாமல் நாங்கள் எந்த ஒரு மென்பொருட்களையும் நிறுவ முடியாது. சரியா? பணி செயல் முறைமை மிகவும் அத்தியாவசியமான ஒரு மென்பொருளாகும். அதோட எம்சிக்யூஸில் இப்படி வரலாம். பணி செயல் முறைமை என்பது ஒரு கணனி வன்பொருள், கணனி மென்பொருள், ஒரு மால்வேர், ஒரு வைரஸ்னு வரலாம். அப்போ இதில் என்ன விஷயம்? பணி செயல் முறைமை எங்களுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் படிச்சுப்போம். ஆனால் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரானு தெரியாட்டி இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம். அப்போ பணி செயல் முறைமைக்கு படிக்கும் போது என்ன தெரிஞ்சுக்கணும்? சாஃப்ட்வேர்னு என்ன, ஹார்ட்வேர்னு என்ன, சாஃப்ட்வேர் எப்படி என்னத்துக்கு உருவாக்கப்படுது, ஹார்ட்வேர் எப்படி என்னத்துக்கு உருவாக்கப்படுது, அதுலேயும் பணி செயல் முறைமைன்ற சாஃப்ட்வேர் என்ன நோக்கத்துக்கு உருவாக்கப்படுது, பணி செயல் முறைமை இல்லாட்டி நாங்கள் என்ன செய்ய இயலா, பணி செயல் முறைமை இருந்தால் தான் நாங்கள் வேறு எந்த சரி ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று அதுக்கு மேலால் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண இயலும். அதான் அப்போ ஆகவே அத்தியாவசியம். சில கேள்விகள் வரலாம். ஒரு நபர், ஒரு மாணவர் கணினி ஒன்றை கொள்வனவு செய்யும்போது அவருக்கு கணினி கடை உரிமையாளர் உங்களுக்கு பணி செயல் முறைமை தேவையா இல்லையா என்று வினவப்படுகிறது என்றால், பணி செயல் முறைமை இவருக்கு ஒரு ICT மாணவன் அடிப்படையில் இவருக்கு பணி செயல் முறைமை அவசியம் இல்லை என்பதை விளக்குக என்றால் நீங்கள் உங்களுக்கு எழுதுங்க. பணி செயல் முறைமை ஒரு மென்பொருள். பணி செயல் முறைமை மிகவும் அத்தியாவசியமான ஒரு மென்பொருள். பணி செயல் முறைமை இல்லாமல் ஒரு கணினியை இயக்க முடியாது. பணி செயல் முறைமை இல்லாமல் வேறொரு சாஃப்ட்வேர்களை, அதாவது மென்பொருட்களை இன்ஸ்டால் செய்து பயன்படுத்த முடியாது. ஆகவே இவருக்கு, இந்த நபருக்கு கணினியை கொள்வன செய்வதென்றால் பணி செயல் முறைமை மிகவும் அத்தியாவசியமான ஒரு விடயம் என்றதை குறிப்பிடணும். தெளிவு இருக்கணும், படிக்கிறத தெளிவாக படிக்கணும். சும்மா புக்கை வாசி பணி செயல் முறைமை இந்தா டிரெக்டாக வந்து கேள்வி கேட்க போகிற இல்லை. முதல்ல பணி செயல் முறைமை என்ன, சாஃப்ட்வேர் வந்து சாஃப்ட்வேர்னா என்ன, பணி செயல் முறைமை ஏன் உருவாக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஹார்ட்வேரையும் தெரியணும். வேறு வேறு சில அலகுகள் சில இதில் யூனிட்ஸில் வரும். அப்போ அதான் விஷயம். அப்போ பார்த்தது என்ன, சாஃப்ட்வேர்னு என்ன, ஹார்ட்வேர்னு என்ன, ஹார்ட்வேர் ஏன் உருவாக்கப்படுது, ஒவ்வொரு ஹார்ட்வேரும் ஒவ்வொரு நோக்கத்துக்கு உருவாக்கப்படுது. ரம் வந்து டெம்பரரியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு, ஹார்ட் டிஸ்க் பெர்மனெண்ட்டாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு, வந்து இது மதர் போர்டு வந்து எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறதுக்கு, ப்ரொசஸர் என்னதுக்குன்னு பார்த்தோம். அப்போ ஹார்ட்வேர்னு என்னென்னு தெரியும், ஹார்ட்வேரை பயன்பாடு என்னென்னு தெரியும், ஒரு ஹார்ட்வேரும் என்னென்ன நோக்கத்துக்கு உருவாக்கப்பட்டுன்னு தெரியும். அந்த சாஃப்ட்வேரில் வந்து இப்போ அதிகம் வந்து இது பணி செயல் முறைமை. பணி செயல் முறைமை இந்த ஒரு சாஃப்ட்வேர் ஒரு நோக்கத்துக்கு உருவாக்கப்பட்டுச்சு. அதோட நோக்கம் என்ன, அதான் கணினிக்கு அத்தியாவசியமான ஒரு சாஃப்ட்வேர். அடுத்தது இன்னொரு சாஃப்ட்வேரை பற்றி பேசினோம், கூகுள் க்ரோம். அடுத்தது வாட்ஸ்அப்பை பற்றி பேசிக்குவோம். அது கணினியோட சம்மந்தப்படுத்தல, அது ஃபோனுக்கு வரும். அதை வாட்ஸ்அப் போட்டுட்டு கூகுள் க்ரோம். அடுத்தது எக்ஸல், பவர் பாயிண்ட், அது மொத்தமாக சேர்த்து சொல்கிறோம் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ். அதுக்கு உள்ளால தான் எங்களுக்கு எக்ஸல், பவர் பாயிண்ட் இப்படிப்பட்ட சில சில இன்னும் ரெண்டு மூணு அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி கூகுள் பண்ணி பாருங்கள். தேடும், செல்ஃபாக தேடணும். ICT என்ன தேடி தான் படிக்கணும் நிறையா.